இப்போ வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி புட்டினும் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் சந்திக்கிறாங்க அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டால் காசாவை தான் நோக்கம் அதை வந்து ட்ரம்புக்காக புட்டினும் த தளர்த்த மாட்டாரு புட்டினுக்காக ட்ரம்மும் தளர்த்த மாட்டாரு இந்த உக்ரைன் போர் விஷயத்துக்கு இது தீர்வு கிடைக்குமான்னு கேட்டா இப்ப வந்து ஈரான் டேந்து அவங்க சப்போர்ட் ஈரானை வச்சு தான் இன்றைக்கி இவ்வளவு முன்னேறி இருக்கிறாங்க ரஷ்யாவுடைய கை ஓங்கி இருக்கிற ஒரு நேரத்தில் போர்னு வந்துட்டாலே என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த காசாவில் வந்து ரஷ்யாவும் கேம்மு தான் விளையாடுறாங்க இஸ்ரேலுக்கு நல்ல உறவு இருக்குது இந்த காசா யுத்த ஆரம்ப நேரத்தில் எல்லாம் அப்புறம் இவங்களுக்கு எதிரான இஸ்ரேலுக்கு எதிரான சில வார்த்தைகள் அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டால் ரஷ்யாவில் மாற்றுக்குறள் நீர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஜெயின் அப்தீன் அவர்கள் நம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் இப்போ வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி புட்டினும் ட்ரம்பும் வந்து அமெரிக்காவில் சந்திக்கிறாங்க இதனால வந்து உக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லை அது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த மக்கள் சொல்கிறாங்க உக்ரைன் மக்கள் அதே போல் காசாலையும் போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சந்திப்பை புட்டின் ட்ரம்ப்புடைய அந்த சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது அதாவது இந்த அவங்க சந்திப்புங்கிறது புட்டினும் இருக்கு வந்து ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் அவங்க நாடுங்கிற தான் அமெரிக்கா ரஷ்யாங்கிறது ஒரு பகைமை தனிப்பட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ட்ரம்ப் ரொம்ப வேண்டிய ஆள் புட்டினுக்கு போன தடவை ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு ரஷ்யா தான் வேலை செஞ்சாங்க போனது முறையில் வந்தார்லாம் அப்போ இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷம் முன்னாடி அவர் அதிபராக இருக்கும்போது அந்த எலெக்ஷனில் வந்து ரஷ்யா அப்படி புட்டின் தான் கடுமையாக வேலை செஞ்சு அவங்களுக்கு இந்த நெட்ஒர்க் மூலமாக இணையதளங்கள் வழியாகவெல்லாம் அவங்களுக்கு பெரிய பிரச்சாரம் பண்ணி ஜெயிப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தார் அதனால் அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கிறாங்க அது தனி விஷயம் ஆனா நாட்டுடைய பாலிசின்னு வரும் பொழுது சிலதைத்தான் அவங்களால தளர்த்த முடியும் நாட்டுக்குன்னு ஒரு மாற்ற முடியாத பாலிசி இருக்கும் அதை வந்து ட்ரம்புக்காக புட்டினும் தளர்த்த மாட்டாரு புட்டினுக்காக ட்ரம்பும் தளர்த்த மாட்டாரு மற்ற விஷயங்கள்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு போவாங்க அந்த நட்பு நாள் அவலாம் நடக்கும் இந்த உக்ரைன் போர் விஷயத்துக்கு இது தீர்வு கிடைக்குமான்னு கேட்டால் இந்த உக்ரைன் போருடைய விஷயம் வந்து எந்த நேரத்தில் அது பேசுகிறார்களோ அதை பொறுத்து தீர்மானிக்கப்படும் யாருடைய கை ஓங்கி இருக்குது அந்த நேரத்தில்னு பார்க்கணும் இப்போ உக்ரைன் கை ஓங்கி இருக்கும்போது பேசுனாங்கன்ட்டு வைங்க அந்த நேரத்தில் பேசுனாங்கன்னு சொன்னா ரஷ்யா சமாதானத்துக்கு வரும் அவங்க கை ஓங்கி இருக்கலை சமாதானத்துக்கு போகலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் இழந்துருவோம் அல்லது பிடிச்சதை கைப்பற்றிக்கிற வச்சுக்கிற முடியாதுன்னு நினைச்சா ரஷ்யா வந்து சமாதானத்துக்கு வரும் ரஷ்யாவுடைய கை வைங்க அப்ப வந்து உக்ரைன் வரும் ரஷ்யா வர மாட்டான் கண்டிப்பா இன்னைக்கு உள்ள நிலையில ரஷ்யாவுடைய கை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி உக்ரைன் கை ஓங்கி இருந்தது உள்ள அடிச்சான் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாங்கிற வகையில ஓங்கி இருந்தது இன்றைக்கி உள்ள நிலையில் என்னென்னு கேட்டால் அவங்க கியூ தலைநகர் வரைக்கும் போய் ஆடிச்சு ஒரு நிறைய இடங்களில் கைப்பற்றிக்கிட்டாங்க ரஷ்யாவுடைய கை ஓங்கி இருக்கிற ஒரு நேரத்தில் எந்த ஒரு நாடுமே அதை ஒரு ஃபினிஷ் பண்ணிட்டு தான் ஒதுக்குவாங்க போருன்னு வந்துட்டாலே போருன்னு வந்துட்டாலே என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எந்த இடத்தில் முடிப்பது நமக்கு லாபம்னு பார்ப்பாங்க இப்போ நல்ல கை ஓங்கிக்கிட்டு இருக்கும்போது முடிக்க சொன்னால் முடிக்க மாட்டாங்க என்னதான் நீங்கள் யார் யாருக்கு வற்புறுத்தினாலும் சரி ஏதாவது சால்ஜாப்பு சொல்லி அதை பற்றி யோசிக்கிறோம் அடுத்த கட்ட பேச்சு நடத்துவோண்டு இழுத்தடிச்சு உக்ரைனை காலி பண்ணிட்டு தான் பத்து சதவீதத்துக்கு வருவான் அதனால இப்போது உக்ரைனுடைய நிலையை வந்து ரொம்ப கீழே கிடக்குது இவ்வளோ நாடுகள் உதவி செஞ்சும் கூட இன்னைக்கு உள்ள நிலையில் இவங்களுக்கு இவங்க கை தான் இருக்கு ரஷ்யாவுடைய கை வந்து ஓங்கி இருக்கிறது நிறைய கைப்பற்றிட்டு வர்றாங்க உக்ரைனுடைய நிறைய பகுதிகளை அப்போ ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினால அந்த போரை நிறுத்துறதுக்கு வந்து புட்டின் ஒத்துக்கிற மாட்டார் ஆனால் நேரடியாக ஒத்துக்கிற மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க அந்த சமாதான விவசாயம் எல்லாரும் போடுவாங்க கண்டிப்பாக நிறுத்த தான் வேணும் ஒரு டைம் கொடுங்க அடுத்த சுற்று ஒரு பேச்சு வச்சுக்கிடுவோம் அடுத்த சுற்று பேச்சு பயிற்சி கிட்டே அதுக்கு ஒரு மூணு மாசம் டயத்தை போடுவாங்க அதுக்கெல்லாம் இன்னொரு முக்கவாசி இடத்தை பிடிச்சிருவாங்க அப்போ அந்த போரில் கம்ப்ளீட்டாக தொடச்சி எறிகிற வரைக்கும் போர் நிற்காது அவங்க கைவங்கனால அப்படித்தான் அப்போ இப்போ அந்த எதிரி வந்து பலவீனப்பட்ட நிலையிலிருந்து இனிமே முடியாதுன்னு சரணாக அது அடையிற பாருங்க அந்த நேரத்தில் போர் நிறுத்தம் வரும் இந்த சந்திப்பில் காசா குறித்து ஏதாவது காசாவை பொறுத்த வரைக்கும் இந்த காசாவில் வந்து ரஷ்யாவும் கேம் தான் விளையாடுறாங்க ரஷ்யா வந்து இப்போ காசாவுக்கு ஒரு முழு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுக்கலை இந்த அரபு நாடுகள் துருக்கி மாதிரி ஃபார்மாலிட்டி அரைக்கி தான் கொடுக்குறாங்க ஏன்னு கேட்டால் அந்த இஸ்ரேலை உருவாக்குனதுல ரஷ்யாவும் ரொம்ப அடக்கம் அஞ்சு நாடு சேர்ந்தானு உருவாக்கினாங்க இஸ்ரேலை வந்து நாற்பத்தெட்டில் உருவாக்கும் பொழுது இந்த அஞ்சு வல்லரசுகளும் உடன்பட்டு தான் உருவாக்குறாங்க அதில் ரஷ்யாவை வந்து ஜெயிச்ச தான் இருந்தாங்க அதனால வந்து ரஷ்யாவோட வந்து இஸ்ரேலுக்கு நல்ல உறவு இருக்குது இந்த காசா யுத்த ஆரம்ப நேரத்துல எல்லாம் இஸ்ரேலுக்கு சார்பான நிலையில எல்லாம் அவங்களுடைய பேச்சுவார்த்தை இருந்துச்சு அப்புறம் இவங்களுக்கு எதனால இஸ்ரேலுக்கு எதிரான சில வார்த்தைகளை அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டால் ரஷ்யாவில் அவங்க வந்து உக்ரைன் யுத்தத்துக்கு வந்து ஈரானுடைய சப்போர்ட்டை வச்சு தான் முன்னேறிட்டு போகிறாங்க அந்த ஈரானுக்காகத்தான் காசாவை ஆதரிக்கிறாங்க நல்லா வளைக்கிறேன் காசாவை வந்து அவங்க பாலஸ்தீன் ஆதரிப்பது என்பது ரஷ்யாவின் கொள்கை இல்லை இந்தியாவுக்கு அப்படி ஒரு கொள்கை இருக்கிறது ரஷ்யாவுக்கு அப்படி ஒரு கொள்கை கிடையாது இந்தியாவில் காந்தி காலத்துல இருந்த பாலஸ்தீனத்தை வந்து நம்ம தனி நாடாக அங்கீகரிக்கணும்னு அங்கீகரிச்சாங்க ஏசர பார்த்து கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ பெரிய கௌரவம்லாம் படுத்தினாங்க இந்திரா காந்தி ஒரு நாட்டு அதிபர் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான மரியாதையும் கொடுத்தாங்க அந்த மாதிரி இந்தியா மாதிரி நாடுகள் வந்து ஆதியிலேருந்தே பாலஸ்தீன் ஆதரவு ரஷ்யாவில் இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் பிரிட்டனாக இருக்கட்டும் ஆதியிலருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தான் பாலஸ்தீனத்தை அவங்க அங்கீகரிக்கலை பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனம் பகுதியை பிடுங்கி இஸ்ரேல்கிட்ட கொடுத்த நாட்டில் ஒரு நாடு தான் ரஷ்யாங்கிறது அதனால நம்ம செஞ்ச ஒரு ஐக்கியத்தனமுற ஒரு காரணத்தினால அவங்க வந்து இஸ்ரேல் பக்கம் தான் நிற்பாங்க தார்மீக ரீதியாக இப்போ எதனால இந்த ட்ரெண்டு மாறி கொஞ்சம் மாறி கொஞ்சம் ஃபார்மாலிட்டிக்காகவாவது பேசுகிறாங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஈரான்கிட்டேருந்து அவங்க சப்போர்ட் ஈரானை வச்சு தான் இன்றைக்கி இவ்வளோ முன்னேறி இருக்கிறாங்க உக்ரைன் அடித்ததெல்லாம் ஈரானுடைய இந்த ஷாஹித் ஏவுகணை தான் அவங்களுடைய யவுகணையை வச்சு செய்யலை சின்ன சின்ன ஏவுகணைகள் மூலமாகத்தான் அந்த நான் போர்களில் அதிகமாக ஜெயிக்க முடியும் பெரிய யோகனைகள்லாம் இருக்குது ரஷ்யாவில் அது அது எல்லா இடத்துலையும் பயன்படுத்த முடியாது அப்போ அந்த சின்ன சின்ன ஷாஹித் யவுகனைகள் பூராவுமே ரஷ்யா இவங்க தான் சப் ஷாஹிதுங்கிற பேரே பாரசீக பேர் தான் ஈரானுடைய பேர் தான் அது அப்போ அந்த சாஹிதுங்கிற ஏவுகணை தான் முழுக்க முழுக்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஓசியா கொடுக்குறாங்களா இல்லை ஆயுத பரிமாற்றத்தை கொடுக்குறாங்களா உதவியாக கொடுக்குறாங்களா அது நமக்கு தெரியல ஆனால் ஈரான் கொடுக்குறாங்க எல்லா நாடும் ரஷ்யாவை போது நம்மளை செஞ்சாங்க அந்த ஈரான் காசாவை ஆதரிக்குது அதனால நம்மளை ஆதரிப்போம் அப்படிங்கிறது தானே தவிர உலப்பூர்வமாக ரஷ்யா வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிச்ச ஒரு நாடு கிடையாது இப்போ கூட அதை கடுமையான எச்சரிக்கையெல்லாம் கொடுக்கலை இப்போ கூட என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு மென்மையன் நேற்று தான் முந்தை நாள் தான் ஒரு அறிக்கை வந்து இந்த நாடகத்தை நிறுத்துங்கன்ற மாதிரி ஒரு ஒரு அறிக்கையை விட்டுருக்குறாங்க ரஷ்யாவில் இருந்து இது மாதிரி நாடகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இந்த இப்போ இந்த நிலைக்கு போகும்போது எதுக்கு அந்த மொத்தத்தையும் கைப்பற்ற இல்லை ஆமாம் அந்த முடிவு எடுத்த பிறகு ரஷ்யா ரஷ்யா மட்டும் கண்டிக்கல ஐரோப்பிய நாடுகள் தான் கண்டிக்குது இந்த ஒவ்வொரு ரேஞ்சில் போகும்போது ஆதரிக்க முடியாது ஆமாம் அதனால தான் ரஷ்யா இருக்காங்களே தவிர ரஷ்யா வந்து ஆதியிலேருந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு நிலையில் இருக்கலை அதை ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க இப்போ சின்னதாக ஒரு மாற்றம் வந்திருக்கு அதனால நிற்காது இப்போ அந்த உங்கள் நோக்கம் என்னென்னு கேட்டால் காசாவை அழிச்சிடுறது தான் நோக்கம் அமெரிக்கா நோக்கம் உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொடுக்கிறமன்ட்டு நிறைமாட்டி